திராம்கி, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல ஓரளவுக்கு ஓராண்டுக்கு முன்னாடியே கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை ஏன் எழுந்தது அப்படிங்கறது அதிமுகவோ பாஜகவோ ரெண்டு தரப்பினுடைய தலைமையும் விளக்குது. ஆனா இதுதான் தேர்தல் வரைக்கும் தொடருமா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் திரு பிரியன் எழுப்புறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதற்கு இதுதான் தேர்தல் வரையும் தொடருங்கிறதுக்கான அதுக்கான எல்லா சமிக்கைகளும் இன்னைக்கு தெரியுது. இன்னைக்கு thirumavalavan வந்து இன்னைக்கு பேச வேண்டிய தேவை என்ன?
ம்
இது வரைக்கும் அவர் இப்படி ஒரு விளக்கம்லாம் கொடுத்ததில்லை. ஸோ எதனால் கொடுத்தாருன்னா, எனக்கு முதல்ல ஒரு பெரிய சர்ப்ரைஸ். நம்ம நிறைய விவாதங்களில் பேசணும். அவர் வந்து நள்ளிரவுலாம் வந்து அறிக்கை இருந்தார், ஐந்தாறு பக்கம்லாம் விளக்கெல்லாம் கொடுத்தார்.
ம்
இன்னைக்கு வந்து நான் கதவை திறந்து தான் வைத்திருந்தேன் அப்படிங்கிறத அவர் ஒப்புக்கொள்ளுகிறார். இது வரைக்கும் நான் எங்க திமுக கூட்டணி விட்டு வெளில போறதுக்கான எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை என்று தொடர்ந்து மறுத்து வந்த விடுதலை சிறுத்தைகள் தோழர்கள்லாம் இன்னைக்கு thirumavalavan வந்து அதை சொல்றாரு, இல்ல நாங்க இது வரைக்கும் கதவு திறந்து தான் வைத்தோம், ஆனா இன்னைக்கு மூடிட்டோம் அப்படின்னு சொல்றது என்ன?
ம் ம்
அந்த பாயிண்ட்டுக்கு வந்த காரணம் என்னன்னா, இதற்கு மேல இந்த இரண்டு கூட்டணிக்கு தவிர வேறு ஒரு கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு
ம் ம் இல்ல, அவர் பாஸ்ட் டென்ஸா தானே சொல்றாரு. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது, அப்பவே நான் அந்த கதவு மூடிட்டேன் அப்படின்னு தானே சொல்றாரு. இப்போ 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 மூடினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா நீங்க சொல்றது பொருத்தமா இருக்கலாம்.
இல்ல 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 அந்த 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 யூகங்கள் ஸ்பெகுலேஷன் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது.
ம் சரி.
நீ ஆதவ் அர்ஜுனா என்பவர் வந்து ஒரு பொதுச் செயலாளராக விடுதலை சிறுத்தைகள் இருந்த கட்சி இருந்த காலத்திலே அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தின பல விவாதங்கள் நம்ம பேசியிருக்கோம்.
ம் ம்
அன்றைக்கு வந்து thirumavalavan அவர்கள் தொடர்ந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தொடர்ந்து நிறைய விளக்க அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காரு.
ம்
ஆனா இன்னைக்கு ஒரு அந்த இறுதி கட்டம் அது இன்னைக்கு சொன்னது காரணம் என்ன அப்படிங்கிறது, ஏன் இது நாள் வரைக்கும் சொல்லாம இன்னைக்கு சொல்றது காரணம் என்னன்னா, வேறு கூட்டணி உருவாக போவதில்லை.
ம்
நீங்க வந்து தாவேக்காவே நாங்க வந்து டிசம்பர்ல கூட்டணி வைப்போம்னு சொன்னா கூட அது ஒரு மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் ஜீரோவாக ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த மக்கள் நல கூட்டணியில போய் திரும்ப ஏன் போய் இடம் பெறணும் அப்படிங்க, அதுக்கு இங்கே இருந்து போலாமே அப்படின்ட்டு பெரும்பாலான கட்சிகள், இது திமுக சரி அண்ணா திமுக ரெண்டு பக்கமும் சரி கட்சிகள் எல்லாமே அங்கங்கே இருந்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு எல்லாம் வந்து விட்டார்கள்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய கேள்விப்படி இதுக்கு மேல வந்து கூட்டணிகள் மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை.
சரி. ம்
அப்ப நிச்சயமாக தவெக தனித்து தான் போட்டியிட்டாக வேண்டும், சீமான் அவர்களும் தனித்து தான் போட்டியிட போகிறார்.
ம் சரி, அப்படி மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சிகளோ அல்லது அதிமுக தலைமையில் இருந்த தேமுதிகவோ நாங்க இந்த கூட்டணியில தான் தொடர்றோம், தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க தொடர்றோம், இரு தேர்தலை இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு பாமகவும் சொல்லல, தேமுதிகவும் சொல்லல, இருக்கிற மிச்ச கட்சிகளும் சொல்லல. அந்த தயக்கம் ஏன் இன்னும் இருக்கு?
இல்ல தயக்கம், அதாவது அவங்க வந்து இப்ப இப்பதான் அதிமுக பாஜகவுக்கு வேறு வழி இல்லை, அவர்கள் எல்லாம் என்டிஏவோட part of the N D A alliance தான் இருக்க போறாங்க.
சரி,
அவர்கள் நிச்சயமாக தவெகவுக்கு விஜய் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த ஒரு விஷயம் மட்டும் இன்னைக்கு உறுதியா சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா நீங்க உங்களுடைய டைட்டில் என்ன சொல்லி யாருக்கு விஜய் தேவை அப்படின்னு கேட்கும்போது விஜய் விஜய்க்கு அவருடைய ரசிகர்களுக்கு தேவை, ரசிகர்களுக்கு விஜய் தேவை, அவ்வளவுதான் இன்னைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
விஜய்க்கு யார் தேவை?
வேற எந்த கூட்டணி கட்சிகளுமே விஜய் எதிர் எதிர்பார்த்து காத்திருக்கு
ஏன் ரசிகர்கள்னு சொல்றீங்க? அரசியல் மயப்படுத்துறாங்க, தொண்டர்கள்னு கூட சொல்ல மாட்டீங்களா?
இல்லை. இது இது வரைக்கும் வந்து அரசியல் மயப்படுத்தப்படவில்லை.
ரசிகர்கள்னு சொல்றீங்க.
இல்லை, இன்னைக்கு நீங்க விஜய் வந்து ஆரம்பித்த காலம், இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய காலம் கடந்த ஒரு ஞானோதயம் வந்திருக்குது.
ம்
இன்னைக்கு தான் நம்ம வந்து கட்டமைப்பை உறுதிப்படுத்தணும், நம்ம வந்து எல்லாருக்கும் பொதுவா பேசணும், ஆட்சி அரசியல் மாற்றம்ங்கிற விஷயத்தெல்லாம் பேசணும்னு இன்றைக்கு இன்றைக்கு தான் அவர் பேசுறாரு.
ம்
ஆரம்ப காலத்துல முதல் பால்ல இருந்து அடிக்க ஆரம்பிச்சார்.
ம்
பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு அப்படிலாம் பேசி கடந்த விழால கூட என்ன சொன்னார், கடந்ததை சொல்லும்போது திமுகவுக்கு எதிர்கொள்ள போவது தவெக தான், திமுக வர்சஸ் தவெக தான் அப்படின்லாம் சொன்னார்.
ம் ஆமா.
ஸோ அப்படி ஒரு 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 மாதிரி ஒரு ஆக்ரோஷமான அரசியலை முன்னெடுத்து விட்டு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சாந்தமா வந்து நாங்க வந்து ஆட்சி மாற்றத்தை நாங்களுடைய ஊழல் இல்லாத அரசை கொடுப்போம் அப்படிலாம் சொல்ல வேண்டிய காரணம் இதை வந்து நீங்க ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும்.
ம் ம் ம்
சொல்லி மக்கள் மத்தியில நீங்க எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கீங்களோ அப்ப இப்ப சொல்றீங்களா, இதை ஆரம்பத்துல சொன்னீங்கன்னா நடுநிலையான இருக்காங்கல்ல, அரசியல் சார்பற்ற அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு எந்த கட்சியும் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட அப்ப விஜய் பக்கம் திரண்டு இருப்பாங்க.
ம் சரி.
இன்னைக்கு வந்து சொல்லும் போது உங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லாம சொல்றீங்க, வேற தனித்து விடப்பட்டு விட்டார்கள், தவெக தனித்து விட்டு விட்டார்கள், வேற வழி இல்லாம அதை சொல்றாங்க.
ம் அதுதான் ஜெகதீஸ்வரன் தனித்து விடப்படலைன்னு சொல்றாரு. தனித்து விடப்படு நான் இப்ப கூட்டணி ஆப்ஷன்ஸ் எல்லாம் தவெகவை எதிர்பார்த்த அல்லது தவெக பேசினதா சொல்லப்படுற எல்லா ஆப்ஷன்ஸும் இல்ல, இது தனித்து விடப்பட்டதல்ல, நாங்க தனித்து போட்டி அப்படிங்கிற முடிவுல நாங்க உறுதியா இருக்கிறோம், அது அப்படியே தொடருது அப்படிங்கிறதா தான் சொல்றாங்க.
அவரு அவர் சொல்றதுக்கு அரசியல் ரீதியாக இந்த அந்த நிலைக்கு இன்னைக்கு தானே வந்திருக்காங்க. அது அவங்க தனித்து தான் போட்டியிடுவதுங்கிறது அவங்களுக்கு உறுதியா இருந்திருந்தால் அவர் முதல் நாள் மாநாட்டில் என்ன சொல்லியிருக்கணும், அவரு நாங்க தனித்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம் ம் ம்
அவர் அப்படி சொல்ல, கதவு திறந்திருக்கு, ஆட்சியில் பங்கு அதிகாரம் யார் வேணாலும் வரலாம், அதுக்கு எந்த விதமான ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் கூட இல்ல, அவர் எதுவுமே சொல்ல.
ம் இல்ல, பிரைமரி ஃபோர்ஸா நாங்க தான் இருப்போம்னு சொன்னாங்கல்ல, பிரைமரி ஃபோர்ஸா நாங்க தான் இருப்போம்,
யாரெல்லாம்
இல்ல
எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எங்கள் கூட்டணிக்கு வரலாம் அப்படின்ற.
கூட்டணிக்கு வரலாம்னா நான் எங்களோட கருத்துக்கு உடன்பாடா ஒண்ணுல ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும், பாஜக எதிர்க்கக்கூடிய திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் எங்க கூட்டணிக்கு வரலாம்னு ஒரு கண்டிஷன் போட்டிருந்தா கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
ம் ம்
எந்த விதமான காமன் ஒரு குறைந்தபட்ச செயல்திறன் இல்லை இல்ல வெளிப்படையா சொல்லணும்.
அது அண்டர்ஸ்டாண்டிங் தானே சார், அதை வெளிப்படையா சொல்லணுமா?
இல்ல நீங்க எப்படி நீங்க வந்து ஒண்ணு இல்ல, உங்களுக்கு அதிகாரத்தின் மேலே ஆசையா அப்பனா எங்க கூட கூட்டணி சேருங்க, ஏன்னா நாங்க தான் அதிகாரத்தை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்றது எப்படி வந்து ஒரு சிறிய கட்சிக்குள்ள எப்படி எடுத்துப்பாங்க?
ம் ம் ம்
எந்த விதமா இல்லாம ஓப்பனா எல்லாரும் வாங்க, நாங்க ஆட்சியை நோக்கி போகிறோம், எங்களுக்கு அதிகாரம் கிடைக்க போகுது, நீங்க உங்களுக்கு பங்கெடுக்கணும் வாங்கன்னு சொல்றது எப்படி எடுத்துக்கொள்வா?
ம் ம்
எல்லா கட்சிக்கும் குறைந்தபட்ச ஒரு சுயமரியாதை ஒரு அடையாளம்னு ஒண்ணு இருக்கு, அதை தூக்கி போட்டுட்டு எங்களுக்கு பதவி கிடைக்குது, ஆட்சி அதிகாரம் கிடைக்குன்னு யாரும் வருவா?
சரி. ம் ம் சரி, ஜெகதீஸ்வரன் குறுக்கிட விரும்புனீங்க, சுருக்கமா சொல்லிடுங்க.
யாரும் வரமாட்டாங்க.
நாம்
ரெண்டு ரெண்டு ரொம்ப ரொம்ப சுருக்கமா தான். நீங்க பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த முதல் முதல் அறிக்கை என்பது நாங்கள் இந்த மண்ணில் முதன்மை சக்தியாக வரு வருகிறோம் அப்படிங்கிறது இருந்துச்சு.
ம் சரி.
மாநாட்டில் திரு விஜய் அவர்கள் பேசிய போது ரொம்ப தெளிவா சொன்னாரு, எல்லோருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நாங்கள் இருக்கின்றோம், தனித்தே நாம் களம் கண்டு சிங்கிள் மெஜாரிட்டியா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு அடுத்து என்ன சொல்றாருன்னா, அதே நேரத்தில் நம்மை நோக்கி வருபவர்களை அரவணைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு தான் அதுலதான் ஆட்சியில் பங்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கூட சிபிசி கூட அப்படியே அவர் சொல்லல, நாங்க நம்மளை நோக்கி வருபவர்களை அரவணைத்து செல்வோம், அவர்களுக்கும் நம்ம உரிய மரியாதை கொடுப்போம், அமைச்சரோட பங்கு கொடுப்போம் சொல்லி சொன்னார்.
ம் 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 சரி. ஓகே.
அதனால முதல்ல இருந்தே அந்த ஸ்டாண்ட் இருந்துச்சு. நீங்க இந்த பேக்டோர் நெகோசியேஷன், அதான் மறுபடியும் சொல்றேன், பேக்டோர் நெகோசியேஷன் நடந்திருக்கலாம், நடக்காமல் போயிருக்கலாம், அது வேற விஷயம்.
ம்
ஆனால் முதல்ல இருந்து நாங்க அதிமுக கூட போக போறோம், இல்ல வந்து நாங்க சபார்டினேட்டா போக போறோம் எந்த இடத்துலையும் தாவேக்கவோ தவெகவை சார்ந்த நிர்வாகிகளோ எங்கேயும் சொல்லல.
ம் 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 இல்ல, இன்னைக்கு ராம்கி எழுப்பக்கூடிய சந்தேகம் ரொம்ப முக்கியமான ஒன்று.
சிங்கிளா நாங்க நிற்போம். நாங்க அதே நேரத்துல
இன்னைக்கு ஏன் ரொம்ப டோன் டவுன் பண்ணிட்டீங்க, ஏன் ரொம்ப சாஃப்டான ஒரு அப்ரோச்சுக்கு விஜய் வந்துட்டாரு? இதுவரைக்கும் கடைசி மேடை வரைக்கும் ஆக்ரோஷமாக நீயா நானா அப்படிங்கிற போட்டி வரைக்குமாக முழங்கிய விஜய் இன்றைக்கு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற ஒரு ஒரு டோன் டவுன் டோனுக்கு ஏன் வந்துட்டாருன்னு கேட்கிறாரு.
இல்லைங்க, அதாவது நீங்க எந்த மேடையில பேசுகிறோங்கிறத அது முடிவு செய்யுங்க. இப்ப முதல் மாநாட்டுல பேசும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசினார்.
ம்
அதுல வந்து சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், யார் கொள்கை எதிரி, யார் அரசியல் எதிரி, நம்ம வந்து சிங்கிளா நிக்க நிக்க போறோம், அதே நேரத்தில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு.
ம்
அடுத்து அம்பேத்கர் மேடை நடந்தது, விழா நடந்தது, அதுல ஒன்று.
சரி. ம்
இரண்டாம் ஆண்டு விழா பொதுக்குழு, எந்தெந்த இடத்தில் எது பேசணுமோ அவர் முடிவு செய்து பேசுறார். நீங்க வந்து இப்ப இதுதான் கடைசி மேடையா இல்ல. இன்னும் சொல்ல போனா நீங்க அவர் அவர் கள அரசியல்னு பார்த்தா நீங்க பரந்தூருக்கு பிறகு இந்த சுற்றுப்பயணத்தை தான் எல்லாரும் அதிகமா எதிர்பார்க்கிறாங்க.
ம்
நீங்க வந்து அந்த சுற்றுப்பயணம்ங்கிறதா இப்ப ஆதவ் அர்ஜுனா பேசும்பொழுது அந்த அந்த ஆறு மாத சுற்றுப்பயணம்ங்கிறதா எங்க ஒட்டுமொத்தமாக கட்சியை வந்து எல்லோரும் நிமிர்ந்து பார்க்க வைக்கும். அந்த அந்த அதுதான் டிசைட் பண்ணும்.
சரி.
இன்னும் அவரோட நம்பிக்கை என்பது அந்த சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு இன்னுமே கூட சில கட்சிகள் எங்களை நோக்கி வருவார்கள் அப்படின்னு ஒரு ஒரு வாதத்தை வைக்கிறார்.
இல்ல ஜெகதீஸ்வரன், இந்த கேள்வி ஏன் எழுதுனா எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மேடையில பேசுறதை தாண்டி நம்ம ஊர்ல நமக்கு பக்கத்துல வந்து நம்ம கட்சியோட தலைவர் பேசுறாருன்னு ராம்கி குறிப்பிடுவது போல ரசிகரோ தொண்டரோ அரசியல் மயப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது இல்ல, அந்த வாய்ப்பை விஜய் தவற விட்டு விட்டாரா இந்த ரெண்டு நாட்கள்ல?
இல்லைங்க, நீங்க இதுல ஒரு ஒரு சின்ன விஷயம் இருக்கு. நீங்க அரசியல் மயப்படுத்துதல் அப்படிங்கிறதுல ஒரு நிறைய பேருமே குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
நம்ம எல்லோருமே என்னன்னா திமுக அதிமுக இருக்கிற எல்லா தொண்டர்களும் ஏதோ கொள்கை குன்றுகள் மாதிரியும் தமிழக வெற்றி கழகத்துல
ம்.